மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று கோலாகலமாக நடைபெற்று சீறி பாய்ந்து வந்த நூற்றுக்கணக்கான காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகமாக அடக்கினர். ஜல்லிக்கட்டிற்கு விதிக்கப்பட்ட தடை நீங்கியதை அடுத்து ஜல்லிக்கட்டு புகழ்பெற்ற ஊர்களில் ஒன்றான அவனியாபுரத்தில் இன்று காலை 8 மணி அளவில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. போட்டியை தொடங்கி வைக்கும் விதமாக முதலாவதாக கோவில் காளை வாடிவாசல் வழியாக அனுப்பப்பட்டது. இந்த காளையை யாரும் பிடிக்க முயலக்கூடாது என்ற பாரம்பரிய விதி இந்த ஆண்டும் கடைபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து ஜல்லிக்கட்டு காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வாடிவாசல் வழியாக அனுப்பப்பட்டன. நீண்ட திமிழ், பார்வையாளர்களை மிரள வைக்கும் உறுதியான உடல்வாகு கொண்ட காளைகள் இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்றன. இந்த காளைகளை பிடிப்பதற்காக 700க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் களத்தில் குவிந்தனர்.
வந்து வாங்கிய வாழ்த்துக்கள்.
அடுப்பிய கேஸ் அடுப்பு. 3 சுத்துக்கு நில்லு, 3 சுத்துக்கு நில்லு. சபாஸ். இல்லை இல்லை இல்லை. மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க.
மாட்டுக்காரர்களுக்கு பரிசை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் வசந்த் அண்ட் கோ அண்ட் மீனாட்சி மருத்துவமனை.
சபாஸ். இல்ல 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 இல்ல. மாட்டுக்காரர் கொடுங்க.
மாட்டுக்கார கொடுப்பா, மாட்டுக்கார கொடுப்பா, வேமா கொடுப்பா, வேமா கொடு.
மாட்டுக்காரர் கொடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
மாடுகளை பிடிக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு சைக்கிள், மொபட், பீரோ உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டன.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
குத்து விளக்கு.
இல்ல பணம்.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கொடுப்பா. அடுத்த மாடு உரிமையாளருக்கு
மாட்டின் வாழ்த்துக்கள்.
மாடு ஜெயிச்சிருச்சு.
மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் நிப்பாட்டு
நிப்பாட்ட நிப்பாட்ட சொல்லியாச்சு இல்லையா?
தங்கம் ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
போலீஸ் யாரும் இருக்க வேணாம், போலீஸ் யாரும் இருக்க வேணாம். டிராக்ல போலீஸ் யாரும் இருக்க வேணாம்.
சபாஸ். ஆஹா, மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு புடி மாடு இல்லை, மாடு புடி மாடு இல்லை.
பேச்சியம்மன் பால்பனை வாசுதேவன் வழங்கும் ஒரு பீரோ.
புராட்டி வத்தி கற்பனை கோனார் மாடு.
பேச்சியம்மன் பால்பனை வாசுதேவன் வழங்கும் ஒரு பீரோ.
சபாஸ்.
2 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் போட்டி என்பதால் இதனை காண உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி பிற பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் அவனியாபுரத்தில் குவிந்தனர். இதனால் அவனியாபுரமே விழாக்கோலம் பூண்டது.
அள்ளிட்டு போங்க.
மெடிக்கல் டீம் எல்லாம் ட்ராக்ல இருக்க வேணாம், போயிடலாம்.
வருதுப்பா.
மெடிக்கல் டீம்
இப்பதானே வந்திருக்கீங்க, இப்பதானே வந்தீங்க.
சார்.
அதுக்குதான் ரெஸ்ட் கொடுக்கிறது.
ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்ற வீரர்களில் சில பேர் காயமடைந்தனர். இவர்களில் 15 பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்களில் இருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு களத்திற்கு வந்திருந்த காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வாடிவாசலில் இருந்து திடலுக்குள் அவிழ்த்து விடப்பட்டன. 4 மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டி முடிந்ததாக மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் அறிவித்தார். அதுவரை 293 காளைகள் மட்டுமே வாடிவாசலில் இருந்து திடலில் அவிழ்த்து விடப்பட்டிருந்தன. 4 மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டி முடிந்ததால் எஞ்சியிருந்த காளைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் அவிழ்த்து விடப்பட்டு அவற்றுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டன.
சான்ஸ் பிடிக்காதீங்க தம்பிகளா. அந்த கம்பல்.
மாடு அவுக்கலாமா?
சாஞ்சு பிடிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி.
ரங்கராஜபுரம் பொன்னடைஞ்சு மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ரங்கராஜபுரம் மாட்டுக்கு சைக்கிள். ஒரே நபர் பிடி, ஒரே நபர் பிடி சைக்கிள் ரங்கராஜபுரம். ஆஹா, இல்ல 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 இல்ல, யாருக்கு இல்ல பரிசு இல்ல, யாருக்கு இல்ல, புடி மாடு யாருக்கு இல்ல.